அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது, இந்த வீடியோ பார்க்கும் போதே உங்களுக்கு தேவையான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பகுதியில நம்ம ஆன்மீகம் சம்பந்தமான எந்த ஒரு வீடியோ நம்ம கொடுக்கல. அதற்கு பதிலாக ஈர்ப்பு விதி சம்பந்தமான வீடியோ இன்னைக்கு நம்ம கொடுக்குறோம். ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது நம்மளோட மனதோட சக்தி பொறுத்து. ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கும், எனக்கு நடந்தே தீரும், நான் ஆசைப்பட்டதை எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் முழுமையா நம்பினேன்னா அந்த விஷயம் எனக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இன்னும் ஒரு ஒரு மாசத்துல கார் வாங்கிடுவேன் அப்படின்னு நீங்க முழுமையா நம்புறீங்க. ரோட்ல போகும்போதெல்லாம் என் கார் இப்படி இருக்குமா, என் கார் இந்த மாதிரி இருக்குமா, நான் இந்த மாதிரி கலர்ல கார் வாங்குவேனா அப்படின்னு பார்த்துட்டே வந்து இல்லை இன்னும் ஒரு மாசத்துக்குள்ளார நான் ஒரு ரெட் கலர் கார் வாங்குவேன் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க ஒன் மந்த்ல அந்த கார் வாங்குறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதுல நூறு சதவீதம் நீங்க உங்களை நம்பணும், எனக்கு கண்டிப்பா கிடைக்கும், நான் அந்த காருக்கு தகுதியானவன் தான், அது எனக்கு கிடைச்சே தீரும் அப்படி நீங்க முழுமையா நம்பும் பட்சத்தில் அது உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் ஈர்ப்பு விதி. ஈர்ப்பு விதிங்கிறது நமக்கு தேவையானதை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்க தயாரா இருக்கு. அதை வாங்குறதுக்கு நம்ம தயாரா இருந்தாவே போதுமானதா இருக்கும். இன்னைக்கு ஈர்ப்பு விதியில நம்ம பார்க்க போறது செவன்டீன் செகண்ட் மெத்தடை பத்தி நம்ம பார்க்க போறோம். செவன்டீன் செகண்ட் மெத்தடுங்கிறது ஆபிரகாம் ஹிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ணாரு. இது ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல் மெத்தடா உங்களுக்கு இருக்கும். இந்த மெத்தடை நீங்க வெறும் பதினேழு செகண்ட் தான் பண்ண போறீங்க. நமக்கு என்ன தேவையோ அந்த விஷயம் இப்ப நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு உணர்வு பூர்வமாக விஷுவல் பண்ணி ஒரு பதினேழு நொடிகள் நம்ம பண்ணா போதுமானதா இருக்கும். இந்த பதினேழு நொடிகள் நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை அடைவதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க யூஸ் பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இதுல என்ன உங்களுக்கு டேர்ம்ஸ், உங்களுக்கு என்ன தேவையோ முதல்ல அதை தெளிவான குறிக்கோள் வேணும். இதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற தெளிவான முடிவு இருக்கணும். செகண்ட், நீங்க கேட்கக்கூடிய விஷயம் நியாயமான கோரிக்கையா இருக்கும். நியாயமான கோரிக்கைங்கிறது நீங்க எவ்வளோ, இப்போ நான் பத்து கோடி வேணும், நூறு கோடி வேணும், ஆயிரம் கோடி வேணும், ரெண்டாயிரம் கோடி வேணும் நான் கேட்டாலுமே அதை அடையிறதுக்கான சோர்ஸ் என்கிட்ட இருக்கு, அந்த தகுதி எனக்கு இருக்குன்னா நான் கேட்கலாம். எனக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லாமல் நான் அதை கேட்டேன்னா நான் பண்ணும்போது என் மனம் இது பொய், இது நடக்காது, இது கிடைக்காதுன்னு என் மனமே சொல்ல ஆரம்பிக்கும். அப்படி என் மனம் எனக்கு கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த நான் பண்ணேன்னா எனக்கு நிச்சயமாக அது எனக்கு கிடைக்காது. ஏன்னா உங்களை நம்பக்கூடியது முதல்ல உங்கள் மனம்தான். ஸோ உங்கள் மனம் நம்பக்கூடிய விஷயம் எதை நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்கும். இதில் தெளிவாய்க்கோங்க. இப்போ உங்களுடைய மனம் நம்பக்கூடிய ஒரு பணமோ ஒரு பொருளோ எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் வீடியோவில் பணத்துக்காக சொல்கிறேன். நீங்கள் எதுக்காக வேணாலும் இதை ஆல்டர்னேட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணும், முதல்ல ஒரு இடத்துல போய் அமைதியாக உட்காந்து மூச்சை மெதுவாக மூச்சை இழுத்து மூச்சை வெளியிட்டு உங்கள் மனதை ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வாங்க. மனம் ஒரு தெளிவான ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு வந்தோன்னே எந்தவித ஆசிலேஷனுமே இல்லாமல், அதாவது கவன சிதல்கள் எதுவுமே இல்லாம மன அமைதியான நிலைக்கு வந்த பிறகு கண்களை மூடுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்ககிட்ட இப்ப இருக்கு அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்கணும். இப்ப நான் ஒரு ஒரு லட்ச ரூபா பணத்துக்கு சொல்றேன். இப்ப என்கிட்ட ஒரு லட்ச ரூபா பணம் இருக்கு, என் கைகள்ல அந்த ஒரு லட்ச ரூபா நான் தொடுறேன் அப்படின்னு நான் முதல்ல நினைக்க ஆரம்பிக்கிறேன். அடுத்தது நான் தொடக்கூடிய உணர்வை கொண்டு வரணும். ஒரு லட்ச ரூபா எனக்கு தேவையான பணம் இப்ப என்கிட்ட இருந்தா நான் எவ்வளவு சந்தோஷமா இருப்பேன், அந்த மகிழ்ச்சியை கொண்டு வரணும். அந்த பணத்தை நான் தொட்டு பார்க்கிறேன், அந்த உணர்வை நான் உணர்றேன். எனக்கு தேவையான பணம் எனக்கு கிடைச்சிருச்சு, இந்த பணத்தினால என் குடும்பத்துக்கு தேவையானதை நான் பண்ண போகிறேன், நான் தேவையான ட்ரெஸ்ஸஸ் எடுக்க போகிறேன், இல்லை எனக்கு ஏதாவது ஒரு வண்டி வாங்கணுமா வண்டி வாங்க போகிறேன், இல்லை என் பையனோட படிப்புக்கு செலவு பண்ண போகிறேன், இந்த மாதிரி என்ன தேவைக்காக அந்த பணத்தை நான் எதிர்பார்த்தனோ அந்த தேவையை நான் பூர்த்தி பண்ண போகிறேன். ஸோ என்னுடைய கடமையை நான் சரியாக செய்ய போகிறேன் அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். அந்த மகிழ்ச்சியோட ஒரு பதினேழு நொடிகள் மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அதன் பிறகு மெதுவாக கண்ணை திறங்க. திருப்பியும் மெதுவாக கண்ணை மூடுங்க. திரும்பியும் மெதுவாக மூச்சு இழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. அகெயின் கண்ணை மூடுங்க. இப்போ திருப்பியும் அதையவே நினைங்க. அதே போல் ஒரு பதினேழு நொடிகள் அந்த எண்ணத்தோட இருந்தீங்கன்னா போதும். இதை திரும்ப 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 எவ்வளோ டைம் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். அதே போல் ஒரே நேரத்தில் கண்டினியூவாக பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா உணர்வு பூர்வமாக நீங்கள் பண்ணுறீங்க. அதாவது இது பண்ணி முடித்த உடனே உங்கள் மனசுக்கு அந்த சந்தோஷம், நீங்கள் கேட்ட பணம் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சந்தோஷம் உங்கள் மனசுக்கு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணது கரெக்டாக பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த சந்தோஷம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் கேட்ட பணம் அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதோ, இல்லை யாராவது உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணமோ, இல்லை நீங்கள் யாராவது கிட்ட கேட்க வேண்டியதோ, இல்லை என்ன பண்ணால் அது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஐடியா வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வழிகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது வழிகள் வாய்ப்புகளாக மாறி நீங்கள் கேட்டது, ஆசைப்பட்டது, விரும்பின வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இந்த மெத்தடோட பேர் வந்து செவன்டீன் செகண்ட் மெத்தட். சும்மா கூகுள் பண்ணி பாருங்க. இந்த பிரபஞ்ச சக்தி எத்தனை பேருக்கு உதவி இருக்கு, இந்த செவன்டீன் செகண்ட் மெத்தட்ஸ் மூலமா எத்தனை பேர் அவங்களோட வாழ்க்கையில அவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் அடைஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. நீங்களும் உங்களுடைய விருப்பங்களை அடைகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களை நீங்க நம்பி இதை செய்யும் போது உங்க மனம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் நிச்சயமா நீங்க அடைஞ்சே தீருவீங்க. நன்றி, வணக்கம்.